Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம நிறைய மிக்ஸ்டு கலெக்ஷனாக பார்க்கலாம். முகப்பு செயின், வளையல், பிரேஸ்லெட்டு, கம்மல்னு நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கம்மல். கேரளா டிசைனில் வர மாதிரியான இயரிங் தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸாகவே தான் இருக்கும். திருகாணி டைப்பில் வரும். வெறும் இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் இந்த கம்மல்களை வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நூறுரூவானா அஞ்சு ரூபா, இரநூறுவானா பத்து ரூபா, முந்நூறுவானா பதினஞ்சு ரூபா, அந்த மாதிரி இந்த கம்மல்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு பதினஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இதுவே ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான். இதுவுமே கேரளா இயரிங் தான். தட்டு இயரிங்னு சொல்லுவாங்க அங்கே. நல்லா பெரிய சைஸில் வர்ற மாதிரி இருக்கும். விசிறி தோடு. இது பார்த்தீங்கன்னா பால் செயின், எயிட்டீன் இன்ச்சஸில் வர்ற மாதிரியான பால் செயின். இதுலேயே டபுள் லைனில் டுவெண்ட்டி ஃபோரும் கூட இருக்குது நம்மள்ட்ட. இது சிங்கிள் லைனில் எயிட்டீன் இன்ச்சஸ். கோல்டில் இந்த மாதிரி டிசைன் இப்போ வந்திருக்கு இல்லையா? நிறையா பேர் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாத்தினாலையும் கோல்டு வாங்க முடியாது. பக்கா கோல்டு ஃபினிஷில் இருக்கிற இந்த எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் வெறும் இரநூத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். முகப்பு செயின்லேயே லக்ஷ்மி வச்சுட்டு பால் வச்சுட்டு இருக்கிற மாதிரி இப்போ ட்ரெண்டிங்காக கோல்டில் நிறையா பேர் போட்டுட்ருக்காங்க. நிறைய ஆக்ட்ரஸ், சீரியல் ஆக்ட்ரஸ் எல்லாருமே போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கலெக்ஷன் பல்க் ஸ்டாக் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட்டுமே ஃபார்மிங் கலெக்ஷன்னால ஐநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கலர்ஸ் வந்து மொத்தமாக ஒரு அஞ்சு கலர் அவைலபிளாக இருக்குது. Full white, green, full green, full ruby, ruby white, ruby க்ரீனுன்னு அஞ்சு கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா twenty four inches chain size இருக்கும். அதாவது எட்டு பிடி செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கும். கீழே வந்து மாங்கல்யம் கோர்த்துக்கிற மாதிரி கனெக்டிங் ரிங்குமே இருக்குது. இப்போ பார்க்கறது ரிவேர்சபிள். ரெண்டு பக்கம் இப்போ நமக்கு த தாலி கொடி போட்டிருக்கும் போது நமக்கு அது திரும்புது, முகப்பு திரும்புது அப்படின்னா பேக் சைடு வந்து உங்களுக்கு ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இதில் எந்த பக்கம் திரும்பினாலுமே அழகாக வந்து உங்களுக்கு அந்த லக்ஷ்மி ஃபேஸ், அந்த லக்ஷ்மியோட ஃபுல் வியூ வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் நமக்கு அதை பற்றி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரெண்டு பக்கமே குட்டியாக பால் வச்சுட்டு ட்ரெண்டிங் செயின் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் போட்டுக்கிற மாதிரியான பிரேஸ்லெட்டு, ஏடி கல்லுங்க, பியூர் ஏடி கல். இது வந்து பிளாஸ்டிக் கல்லெல்லாம் கூட வச்சு வரும். ரேட் இதே ரேட்டு தான் போட்டிருப்பாங்க. இந்த கல் வந்து தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடி கல். இரநூத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரெண்டு கலர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கோம். ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கு மேலே ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே எனி கால்ஸ், மெசேஜ் எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு கடா பேங்கிள் மாதிரி குழந்தைங்க சைஸ் தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. டூ பாயிண்ட் டூ சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது. நல்ல பட்டை வளையல், இரநூத்தம்பது ரூபா ஃப்ரீ ஷிப். இப்போ ஆடி ஆஃபரில் ஒன் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.